எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். கேரளா ஸ்பெஷல் இஞ்சி புளி எப்படி பத்தே நிமிஷத்தில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே இஞ்சியும் புளி கரைசலும் தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி ஊறுகாய் வந்து தொட்டுக்க வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இதுவுமே. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே கொஞ்சம் தாராளமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணி செய்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பச்சை மிளகா நம்ம எண்ணெயில் போட்டு ஃபர்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுனால காரம் நல்லாவே இறங்கும். அதுக்காகத்தான் பச்சை மிளகா வணங்கினதுமே நான் நல்லா துருவி வச்சுருக்கிற இஞ்சியை இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கிரேட்டரில் நல்லாவே துருவி இருக்கேங்க. ஒரு கால் கிலோ இஞ்சியை வந்து துருவி இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். நம்ம போட்டிருக்க இஞ்சியோட அளவு கம்மியானதுமே இஞ்சி நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. அது நல்லா கரைச்சி இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கெ கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி புளிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா சுண்ட வத்துனதுமே நமக்கு இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் மிதந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா போதும். ஒரு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குவான்டிட்டி அளவுக்கு தாங்க இஞ்சி புளி கிடச்சிருக்கு. இது நம்ம தயிர் சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஊறுகாய் எப்படி வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தாங்க இந்த இஞ்சி புளியுமே. கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.